எதே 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 அது என்னது Vinoth நாட்டுக்கட்டா தூக்கி போட்டு தட்டையா? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு இலவும் புரிய மாட்டேங்க. ஐயோ, நம்ம பார்வக்கா மட்டும் கொஞ்சம் கரெக்டா இருக்காங்கன்னு பார்த்தா பார்வக்காவும் ஒரு வகையில ஏதோ ட்ராக் ஓட்ட ட்ரை பண்றாங்க போல ப்ரோ. இந்த பிக் பாஸ் விளங்காது ப்ரோ. தயவு செய்து இழுத்து மூடிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி புது ஆட்களை போட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க கண்டென்ட்டை வேற எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ப்ரோ. நம்மளால பேசக்கூட முடியாது போல, அந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏங்க நீங்க வீட்டுக்குள்ள ஆண்களுக்கு மதிப்பெண்கள் போடுறீங்க, ஓகே, அதுக்கு இவ்வளவு ஓப்பனாவா பேசுவீங்க? எங்க அக்கா பாரு சொல்றாங்க, காலைல Vinoth உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தார் பாருங்க, ஐயோ அப்படியே ஒரு நாட்டு கட்டை, அப்படியே தமிழ்நாட்டு கட்டை, அப்படியே தூக்கி போட்டு தட்டை அந்த மாதிரி இருந்தாரு, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாரு பேசுறாங்க. ஐயோ எனக்கு ஒண்ணும் விளங்கலை அப்பா சாமி, எனக்கு ஒண்ணும் விளங்கலை சாமி. இது நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, இந்த அரோராவை தூக்கி வெளியே போட்டாலே எல்லாமே சரியாகும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டதும் ஒரு வகையில் அரோரா தான், ஓகேவா? ஸோ வீட்டுக்குள்ள காலங்காத்தால நம்ம பார்வக்கா ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. நான் அந்த வீடியோ தான் பேசணும்னு பார்த்தேன். பட் அக்கா அடுத்த இன்னொரு ட்ராக்கை வேற எடுத்ததுனால இந்த ரெண்டு கண்டென்ட்டை எடுத்து போட்டு பேசிடலாம். ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க, கீழே இருக்க ஹைப்பையும் தட்டி விடுங்க கைஸ், எல்லாமே ஃப்ரீ தான், பார்த்து பண்ணி விடுங்க. சரி ஓகே, காலங்காத்தால பார்த்தீங்கன்னா அக்கா வந்து நல்லா கிளம்பிட்டு வெளியே வந்து பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு உள்ள போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா பிரச்சனை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குறாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சு அந்த உப்பு சாதம் உள்ள இருக்கு. அந்த ஒரு கஞ்சில வந்து உப்பை ரொம்ப கலக்கி வச்சு எல்லாருக்கும் கொடுத்து வெறுப்பேத்தி வச்சாங்கல்ல, அந்த உப்பு சாதம் உள்ள இருக்கு. அதை பார்த்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏய் என்னடா உப்பு சாதம் உள்ள இருக்குதே, சாப்பாடை வேஸ்ட் பண்றீங்களா, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு, இதுக்கெல்லாம் யார் வந்து சாரி கேட்பா, உங்க இஷ்டத்துக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு அக்கா அங்க ஒரு பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. பட் இங்க இந்த பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமாருதீன் அண்ணன். நம்ம காமு மாமா என்ன பண்றாருன்னா, நம்ம காமு மாமா என்ன பண்ணாருன்னா, நேத்து நைட்டு நம்ம பார்வக்கா கூட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது காமு மாமா அங்க உள்ள கண்டென்ட்லாம் இங்க ஒப்பிச்சிட்டாரு. அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்ல உள்ள கண்டென்ட்லாம் இங்க ஒப்பிச்சிட்டாரு. அப்படி ஒப்பிக்கும் போது ஃப்ரிட்ஜில் இந்த சாப்பாடு இருக்கு மச்சான், அவன் என்ன பண்றானே தெரியல, இப்படி ஒன்று வச்சிருக்கானோ, இதை வச்சு ஏதாவது கண்டென்ட் பண்ண முடியும்னா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா வந்து நம்ம பார்வக்காட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ பார்வக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேற லெவல் கண்டென்ட் மச்சான், இதை நான் கரெக்டாக யூஸ் பண்றேன் மச்சான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலாக நேற்று நைட்டே பிரச்சனை பண்ணலான்னு இருந்தாங்க. பட் வேணாம், கொஞ்சம் பொறுமையா அடிப்போம், இப்போதானே டாஸ்க் முடிச்சிருக்கானோ, நாளைக்கு காலையில் அடிப்போம், இல்லாட்டா நாளைக்கு அடிப்போம்னு சொல்லிட்டு அக்கா பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. காலையிலே அடிச்சிட்டாங்க. காலையிலே ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி சோறு இவ்வளோ இருக்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணீங்க, அப்போ என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நான் வெறும் மணிக்கு கிச்சனில் உட்கார்ந்ததுக்கே நீங்கள் எல்லாரும் அவ்வளோ பேசுனீங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து என்னை அடிச்சு சாரி கேட்க வச்சிங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து சாப்பாட்டில் ஒரு அரசியல் பண்ணி என்ன சாரி கேட்க வச்சிங்களா, இப்போ நீங்க சாரி கேளுங்கன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு கேமை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த கேம் கரெக்டானு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான். ஏன்னா அக்கா வீட்டுக்குள்ள அந்த கிச்சன்ல ஏறி உட்கார்ந்தப்பவே நீங்க எல்லாம் சேர்ந்து அடி அடி நடிச்சு அந்த அன்பு கேங்க உருவாக்கிட்டு வந்து மிதி மிதி மிதிச்சு சாரி கேட்க வச்சீங்கல்ல. அப்போ இங்க இவ்வளோ சட்டி சோறு வேஸ்டா போயிருக்கு. இந்த சட்டி சோறுக்கு இப்ப யார் பொறுப்பு? இந்த சட்டி சோறை நீங்க என்ன பண்ணுவேன்னு சொன்னீங்க, வடகம் போடுவேன்னு சொன்னீங்க. வடகம் போட்டீங்களா? போடல. வடகம் போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா அங்க மழை அடிச்சிட்டு இருக்கு. நீ இந்த டைம்ல போய் வடகம் போட போனா வடகம் வந்து அந்த வடிச்சுக்கிட்டே போயிடும், ஓகேவா? அதனால வடகம் எல்லாம் போட முடியாது. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, வடகம் போட போறோம் வடகம் போட போறோம்னு சொல்லி சீன் போட்டுட்டு இருக்காங்க. அக்கா காலையில புடிச்சு வச்சு வடகத்தை எங்க வடகத்தை காணும், வெறுஞ்சோறு இருக்கு, வெறுஞ்சோறை வடிக்கவும் இல்லை, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லாம் வந்து மன்னிப்பு கேளுவா, யார் பொறுப்பேற்பா, வா வந்து வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அக்கா சண்டையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கனி அவர்களை பிடிச்சி தான் கேட்குறாங்க, என்ன கனி அக்கா சொல்லுங்க, சாப்பாடு இருக்கு, யாரு மன்னிப்பு கேட்கா கேட்குறீங்களா, மன்னிப்பு கேட்குறீங்களா, டீமா கேட்குறீங்களா, நான் ரெடியா இருக்கேன், வந்து மன்னிப்பு கேளுங்கிற மாதிரி அக்காவை போட்டு வெளுவன் வெளுக்கிறாங்க நம்ம பார்வ அக்கா. அப்ப கனி அக்கா அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஓ சாப்பாடு அது நாங்க கவனிக்கல, நேற்று வந்து ஒரே ஒர்க் ரொம்ப பிஸியா இருந்தோம் டாஸ்க், அதனால ஸோ நாங்கள் வந்து இனிதான் பண்ணலான் இருக்கோம், நான் டீம்கிட்ட என்னன்னு பேசிட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அக்கா ஓடிட்டாங்க. அக்கா ஒரே ஓட்டம் உள்ள போயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, அவங்க கத்திக்கிட்டே இருக்கட்டும், நீங்க விட்டுருங்க, நீங்க கண்டுக்காதீங்க, அவ பாட்டு பேசிட்டு போட்டு காலங்காத்தால ஏதாவது பஞ்சா பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு வாரா, ஸோ நீங்க கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அக்கா சொல்றாங்க. அது எப்படிக்கா நீங்க கண்டுக்காம போலாம், என்னக்கா கனியக்கா நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு அன்பு கேங்க திரட்டி வச்சுட்டு வரத்து வந்துட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு கேங்கை ஃபார்ம் பண்றீங்கன்னா கரெக்டா இருக்கணும். கேங்ல ரூல்ஸ் இருக்கா இல்லையா? வீட்டுல ஒரு தப்பு நடந்திருக்கு, ஆப்போசிட்ல இருக்க நபரை நீங்க எல்லாம் சேர்ந்து அடி அடி அடிச்சு சாரி கேட்க வைக்கிறீங்கன்னா உங்க மேல தப்பு இருந்தா நீங்களும் மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? அப்ப எங்க அக்கா பார்வை கட்ட போய் மன்னிப்பு கேட்டுருக்கணும்ல, அந்த இடத்துல தப்பிச்சு ஓடி போயிட்டு பிளா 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 அதை கண்டுக்காதீங்க அப்படியே விட்டுருங்க அப்படின்னு இருக்காங்க. அடுத்து Sabari வெளியே வராப்ல, சபரியும் பிடிச்சி போட்டு நம்ம அக்கா அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. யாருப்பா மன்னிப்பு கேப்பா, நீ கேக்குறியாப்பா, டீமை கூட்டு வாப்பா, மன்னிப்பு கேளுப்பா, என்ன மட்டும் கேட்க வச்சீங்கல்ல, சாப்பாடுல அரசியல் பண்ணீங்கல்ல, நான் மட்டும் கிச்சன்ல உட்கா உட்காரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, சாரி கேளுங்கப்பா, சாப்பாடு வேஸ்டா போயிருக்கு பாருங்க அப்படின்னு அக்கா போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. அப்ப Sabari, ஏ சாப்பாடு வேஸ்ட் ஆகல, ஏ நாங்க வடகம் பண்ண போறோம் சாமி சாமி நார்மலா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா, ரொம்ப போட்டு இந்த நடிப்பை போடக்கூடாது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இருபத்தி நாமா நடிப்பு, இருபத்தி நாமா நடிப்பு, இந்த நடிப்புலேயே ஊர்ந்து நடிப்புலேயே வாழ்ந்துட்டு இருக்காரு ஒருத்தர். இவர் அப்படியே அவர் நல்லவராக காட்டி அப்படியே அவருக்கு டீமுக்கு நல்லதா பண்ற மாதிரி காமிச்சு அப்படியே இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகலான்னு பாக்குறாரு. சாமி உங்களை பத்தி தெரியும், நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல பார்வ அக்கா விடல, வச்சு செய் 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 செய்யலாம் அப்படின்ற மாதிரி செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஓ மொத்த டீமும் ஓடிட்டு, மொத்த டீமும் வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி பைத்தியமாய் குதி குதின்னு குதிச்சு டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி அக்கா வெறுப்பேத்தலான்னு பார்த்தா அக்கா கூட சேர்ந்து டான்ஸ் ஆடி இவங்களை வெறுப்பேத்தி மொத்த கூட்டமும் கலைஞ்சு ஓடிட்டு இருந்தாலும் அக்கா விடுற மாதிரில மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கா மைண்டு மாறி ஒரு கப்பு டீயை போட்டுட்டு, எப்பா கலை ஒரு டீ டீயை போட்டு கொடுப்பான்னு சொல்லி டீயை வாங்கிட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே பார்த்தா நம்ம அரோரா வந்து கமருதீன் கழுத்துல ஏறி உட்காந்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நைட் ஆனா அது ஒரு மாதிரி இருப்போம் நாங்க, காலையில ஆனா திருப்பி இன்னொரு மாதிரி இருப்போம். அப்ப என்ன பண்றாங்கன்னா கமாருதீன் கழுத்துல ஏறி உட்காந்து நீ எக்ஸசைஸ் பண்ணுமாமா அப்படின்னு மாதிரி உட்காந்துருக்காங்க. அவர் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காப்ல. பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்ம துஷார் மாமா உட்காந்துருக்காப்ல. துஷார் மாமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வாவ் வண்டர்ஃபுல் அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது சடனா கிரஷ் அந்த மாதிரி விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். உனக்கு கிரஷ் இருக்கா பார்வக்கா, உங்களுக்கு கிரஷ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ பார்வக்கா சொல்றாங்க, எனக்கு கிரஷ் அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு வெளியே ஒருத்தர் காத்துட்டு இருக்காரு, நான் வெளியே ஒருத்தவங்களை ரிஜெக்ட் பண்ண வெளியே ஒருத்தர் எனக்கு காத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படின்னா அக்காவுக்கும் வெளியே ஒருத்தவங்க காத்துட்டு இருக்காங்க. ஆனா அக்கா என்ன சொல்றாங்கன்னா வீட்டுக்குள்ள எனக்கு ஒரு கிரஷ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதை போய் நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க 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 வந்து எப்படி வேணா பேசுவாங்க.
இவங்க ஆள் இருக்குன்னு சொல்லுவாங்க, க்ரஷ் இருக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு இன்னொருத்தனை பிடிக்கும்னு சொல்லுவாங்க, இங்க ஒருத்தனை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் யாராலையும் எதையும் நம்மளால கேட்க முடியாது. கேட்டால் நம்ம தப்பாயிருவோம். அதனால இந்த இடத்துல நான் யாரையும் எதையும் கேட்க விரும்பல, ஜட்ஜ் பண்ண விரும்பல. அக்காவுக்கு வெளியே ஒருத்தவங்க இருக்காங்களாம், உள்ளே ஒரு க்ரஷ் இருக்காங்களா. அந்த க்ரஷ் தான் எனக்கு யாருன்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு Sabari ன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக Sabari கிட்ட தான் செர் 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 Sabari அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தான் தெரியல, அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிக்கணும். அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அக்கா பார்வக்கா என்ன பண்றாங்கன்னா அரோராவை தூண்டி விடுறாங்க. உனக்கு சொல்லு, உனக்கு தான் இருக்குமே, நீ தான் பழைய ஆளாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்து வீட்டுக்குள்ள இருக்க ஆண் மகன்களுக்கு எல்லாமே நம்ம மார்க் போடலாம், அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க அப்பியரன்ஸ் வச்சுலாம் நம்ம மார்க் போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி உட்காந்து மார்க் போட ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா, எல்லாருக்கும் நல்ல நல்ல மார்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நம்ம அரோரா வந்து தண்ணி பழத்தை பார்த்து ஒன்று சொன்னாங்க, அது மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. அவரோட வயசுக்கு அவரோட இன்னும் கொஞ்சம் ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணியிருக்கணும், மெயின்டைன் பண்ணால் நல்லா இருந்திருக்கும். மூஞ்சி வந்து அவரோட பேர் மாதிரியே வச்சிருக்காரு, அது சரியில்லை அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. மூஞ்சி அவரோட பேர் மாதிரினா தர்பூசணி அவர் பேருன்னு சொல்லி சுத்துறாரு. அப்போ மூஞ்ச வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து இந்த இடத்துல பாடி ஷேமிங் பண்ணுறீங்க அப்படி தானே? அப்போ அவர் வந்து வேற ஏதாவது சொன்னா, நானாச்சும் மூஞ்சி வந்து தர்பூசணி மாதிரி வச்சிருக்கேம்மா நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டாருன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? ஏற்றுக்க முடியாதுல்ல. சாத்தின்னு இருக்கணும், சரியா? சாத்தின்னு இருக்கணும். மார்க் போடுறீங்களா? மார்க் மண்ணாங்கட்டியை மட்டும் தான் போடணும். அதை விட்டுட்டு அடுத்த எல்லைக்கு தாண்டி போகக்கூடாது. இல்லை எல்லாருக்கும் மார்க் போடுறாங்களாம், இவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு மார்க்கை போட்டு தள்ளுறாங்க. இங்க எல்லாம் ஓகே, அப்பியரன்ஸை பற்றி போடுறாங்க, கேரக்டரை வச்சு போடுறாங்க. அவன் கொஞ்சம் ட்ரிம் பண்ணால் நல்லா இருக்கும், அவன் கொஞ்சம் ஷேவ் பண்ணால் நல்லா இருக்கும், அவன் கொஞ்சம் உடம்பு வச்சா நல்லா இருக்கும், எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் ஓகே. பட் அது எங்க இதாகுதுன்னா, Vinoth அவர்கள் வந்து உட்காந்துட்டாப்ல, எனக்கும் சொல்லுங்க எனக்கும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி Vinoth வந்து உட்காந்துட்டாப்ல. ஓகேவா? அப்போ Vinothக்கு பேசிட்டு இருக்கும்போது நம்ம பார்வக்கா சொல்றாங்க, அண்ணன் ஒரு நாட்டு கட்டை, அதுவும் நான் காலில் வந்து உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்படி நடந்து வந்தார் பாருங்க, பா அப்படி இருந்துச்சு, உண்மையான நாட்டுக்கட்டை இவர் தான், அந்த மாதிரி இருந்துச்சு, நாட்டுக்கட்டை தூக்கி போட்டு தட்டை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இது இது வந்து இது எப்படி சொல்லுங்க காய்ஸ். இதே இதே ஒரு பையன் இதே மாதிரி ஸ்கோர் போடும்போது நான் சும்மா கேட்குறேன், நான் சாதாரணமாக கேட்குறேன், நான் பார்வக்கா வச்சே கேட்குறேன், பார்வக்கா நாட்டுக்கட்டை தட்டை அப்படின்ற மாதிரி நம்ம இது சொல்கிறாங்களே, இவரை பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு ஜிப்புன்னு. இதே மாதிரி உங்களை பார்த்து யாரா ஏதாவது சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நான் நார்மலாக ஸ்கோர் தான் போடுறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஓகே நீங்கள் வந்து ஃபன் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் இதே இடத்துல உங்களை வச்சு வீட்டுக்குள்ளே இருக்க யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இது ஒரு டெலிவிஷன், வெளியே போகும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்கல்ல, எவ்வளோ விஷயங்கள் யோசிப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு குடும்பம் இருக்குல்ல, உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், அவருக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதுல பக்கத்துல இருக்க அரோரா அவங்க ஒய்ஃப் பேரை சொல்லி அவங்கள விட்டுருங்க, நம்ம அடுத்த ட்ரெயின் பிடிச்சி போவோம்னு சொல்லிட்டு, அதாவது அரோரா உங்க கேரக்டர் அதுவா இருக்கும், சும்மா இஷ்டத்துக்கு ட்ரெயினை தாவிக்கிட்டு டிக்கெட் எடுக்காம அப்படியே அது பேர் என்ன ஃபுட்போர்ட்லேயே சுத்துவீங்களா இருக்கும், அது உங்களோட கேரக்டரா இருக்கும். அதுக்குன்னு அடுத்த ஆளை சொல்லக்கூடாதுல்ல. முன்ன Vinothகிட்ட போயிட்டு அதை கழட்டி விட்டுருங்க, நம்ம இன்னொரு ட்ரெயின்ல போவோம் அப்படிங்காங்க. சூப்பரா நல்ல நல்ல போட்டியாளர் எடுத்து போட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்குள்ள இருந்து போறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள கல்யாணம் ஆன எல்லாருக்குமே டைவர்ஸை வாங்கி கொடுத்து அடுத்தடுத்த ட்ராக்ல ஏற்றி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா அரோரா சூப்பர், நல்ல பிசினஸ் சூப்பரா பண்றீங்க, வேற லெவல் ஸ்டாப் நாச் அந்த மாதிரி தான் பண்றீங்க. ம் ஒன்னு சொல்றதுக்கு நண்பர்களே, இந்த பிக் பாஸ் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. இவங்க என்ன இலவு கண்டென்ட் இல்லாம எடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே ஒரு பையன் பேசினா எப்படி இருந்திருக்கும்? இப்போ பொண்ணு பேச போய் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இது ஃபன்னா இருக்கா, இல்ல ஃபன்னு தான் ப்ரோ, இல்ல கொஞ்சம் எல்லையை தாண்டி போயிட்டாங்க ப்ரோ? இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.